ஓம் பிரபஞ்ச சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. விஸ்வாமித்திர மகரிஷியை போற்றி போற்றி. பாம்பாட்டி சித்தரே போற்றி போற்றி. ஐயா, இன்னைக்கு நான் தவத்தில் கண்ட காட்சி என்ன, பிரபஞ்சத்தில் மேலே குதிரை வாகனத்தில் ஐயா வாலை சித்தர் குதிரை வாகனத்தில் இன்றைக்கி இருக்கார், வெள்ளை குதிரையில்.
ம்
நான் அது என்னோடய கற்பனை நினச்சேன். ஆனால் இன்றைக்கி ஐயா ஆசான் உரைச்ச உரையில்
ம்
ஓம் அகத்தீசாய நமக. வெள்ளை குதிரையில் ஆசான் அமர்ந்திருக்காங்க. அது சுற்றி பிரபஞ்சமாக ஒரே மேகமூட்டமாக இருக்குது. அது கொஞ்ச நேரத்தில் அப்படியே மொத்தமாக மூடுற மாதிரி இருக்கு.
சுற்றி என்னது இருக்கு?
மாதிரி மேகமூட்டம் அப்படியே பிரபஞ்சம் சொல்கிறோம்ல ஐயா, அப்போ அந்த இது அதில் நிற்கிற இடையில அந்த ரவுண்டாக இருக்குது, இடையில வெள்ளை குதிரை நிற்கிறீங்க, ஏறி உக்காந்துருக்கீங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அப்படியே கொஞ்சம் மா மாறிடுது. அப்படி அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமமாய் சபை துவங்கிய காலம் முதல், சூட்சமமாய் சபை துவங்கிய காலம் முதல் அது எத்துணை ஜென்மங்கள் என்பதை யோகித்துக் கொள்ளுங்கள். சூட்சமமாய் சபை துவங்கிய காலத்திலிருந்து இயல்பு நிலையில் சபை உருவாக்கப் பெற்ற காலம் முதல் ஒவ்வொரு ஜீவநாடி ஆசி நிலைகளிலும் ஒவ்வொரு கணங்கள் அகத்தியன் உள்ளிட்ட அத்துணை சித்தகணங்கள், சிவம் அம்பாள் உள்ளிட்ட அத்துணை இறை நிலைகளெல்லாம் வழங்கிய ஆசி நிலைகளினுடைய ஒட்டுமொத்த பிரபஞ்ச மகா வடிவம் அதை ஒவ்வொரு ஒவ்வொரு நிலையாய் படிப்படியாய் உயர்ந்து கலியுக தேவ சித்த சபை என்ற நாமம் துவங்கிய காலத்திலிருந்து படிப்படியாக துவங்கி ஜீவ ஏடுகளிலிருந்து பயணப்பட்ட ஒவ்வொரு நிலைகளும் கூறிய அற்புதமான பெருமகா பேராற்றல் எங்கிருந்து அது வருகின்றது, எத்தகைய பணியை செய்யவிருக்கின்றது, பிரபஞ்சத்தில் இச்சபையினுடைய நிலை என்ன, பிரபஞ்சத்தில் இச்சபையை ஆளுகின்ற ஆசானுடைய நிலை என்ன, இச்சபை எதற்காக உருவாக்கப்பட்டது, எதை நோக்கிய பயணம் இச்சபை மேற்கொண்டிருக்கின்றது என்கின்ற அத்துணை வினாக்களுக்கும் இவனை சார்ந்த அத்துணை சீடர்கள் எழுப்பிய வினாக்களுக்கெல்லாம் ஒரு பெருமகா விடையாக ஒரு பெருமகா ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச பதிலாக விடையாக ஒரு வடிவமாக அவ்வடிவ நிலைதனை கண்டவனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலை, இவ்வடிவம், இவ்வாற்றல் இதனை நோக்கிய பயணமே பிரபஞ்ச மகாசபையினுடைய பயணம், இச்சித்தனுடைய பயணம். உலகத்தை உய்விக்க தர்மயுக மாற்றமாக இவ்யுகம் மாற வேண்டும். களி மாறி யுகம் மாறாது, யுகம் அழியாத மாற்றம் பெற வேண்டும் என்று பரந்தாமனை தடுத்து நிறுத்தி சித்தர்களின் தொகுப்பில் வரிசையில் அமர்ந்து உயர் சித்தனாய் நல்பானம் அருந்தி அவ அவதாரத்தை தடுத்து நிறுத்திய நிலையில் அவ அதாரத்தை தாரை வார்த்த நிலை. கல்கி அவதாரத்தை தடுத்து நிறுத்திய நிலைதனில் கல்கி அவதாரத்தை தாரை வார்த்த நிலையாக பெற்ற நிலைதனை தரணிக்கு தாரை வார்க்கின்ற அற்புத காட்சிதனை கண்டவனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனே கல்கி அவதாரம் என்று பரந்தாமன் ஆசிகளில் உரைத்த உரை நிதர்சனமாகிக் கொண்டிருக்கின்ற நிலைதனை நோக்கிய காட்சிகளை கண்டிருக்கின்ற சீடர்களின் வரிசையில் உயர்நிலை கொண்ட காட்சிதனை ஒரு வரியில், ஒரு காட்சியில், ஒரு சொல்லில் உடைத்தறிந்த சீடனை அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வவதார சித்தனாய், ஆதி புருஷனாய், ஆதி சிவமகா வாலை சித்தனாய் வலம் வரும் வாழும் குருவே கல்கி அவதாரம் என்ற நிதர்சன நித்திய நிஜ நிலைதனை உலகோர்க்கு அகத்தியன் பறைசாற்ற ஒரு வரிதனில் வினா தொடுத்தவனை அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலையே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இவனை சுமர்ந்து செல்கின்ற சகடை அவ்வாகனமே, அதனை இயக்குகின்றவன் இவனே. உலகமெங்கும் நடைபோடுகின்ற ஒவ்வொரு சீடர்களின் செல்கின்ற வாகனமும் இவன் செல்கின்ற வாகனமே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனும் இயக்குகின்ற வாகனம் அது இவன் கண்ட குதிரை. அமர்ந்து செல்பவன் யுகமாற்ற நிகழ்வினை தன்கரம் எடுத்து ஏந்தி வலம் வருகின்ற சிவமகா வாலை சித்தனின் வடிவமே என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அகமகிழ்வாய் அமர்கின்றோம். யா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.